TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். யானை குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளில் யானை என்பது, குறிப்பாக ஆசிய நாடுகளில் யானை என்பது மிகுந்த ஒரு மதிப்பிற்குரிய ஒரு விலங்காகவும், அது ஒரு இயற்கையினுடைய சொத்தாகவும், ஒரு நம்ம மனித உருவத்தோடு ஒப்பிடும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய உருவம். நம்ம ஒரு சிட்டுக்குருவியும் பார்க்கிறோம், ஒரு யானையும் பார்க்கிறோம். அந்த யானையை நம்ம வியந்து வியந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி அதனுடைய வலிமை, அது வந்து முழுக்க முழுக்க மரக்கறிகளைத்தான், தாவரங்களையும் இலை தழைகளைத்தான் அது உண்கிறது. அது தண்ணீரை குடிக்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் புலி போல வேட்டையாடி உண்பதில்லை. அப்படிப்பட்ட ஒரு தாவர உணவை உண்டு கொண்டிருக்கக்கூடிய, ஆனால் அதே வேளை இந்த தாவர உணவு அல்லாத பிற உணவுகளை உண்ணக்கூடிய விலங்குகளை விட மிகப்பெரிய வலிமை வாய்ந்ததாக இருக்கக்கூடிய யானை என்பது, அதை பற்றி நாம் பேசிக்கிட்டே இருக்கலாம், அதை பார்த்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அழகான இயற்கையினுடைய மிக முக்கியமான ஒரு அங்கம். இன்று வரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யானையை முதன்மையாக கொண்டு வழிபடு கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய தன்மை வந்து தமிழர்களிடம் இருந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த யானை என்பதை நீங்கள் மிக முக்கியமாக பார்த்தா சித்தர் மரபு வழியில இந்த யானை என்பதை மிக முக்கியமான ஒரு குறியீடாக பார்க்கிறார்கள். ஆமை அதே போல யானை இரண்டுமே வந்து சித்தர்கள் வழியில வந்து மிக நுட்பமான ஒரு குறியீடு. ஏனென்றால் ஆமைகள் என்பவைதான் கிட்டத்தட்ட 400-500 ஆண்டு காலம் உயிர் வாழக்கூடிய தன்மை கொண்ட ஒரே உயிரினம். இந்த உலகத்துல மனிதனெல்லாம் ஒரு 90 வயது இல்லை 100 வயது 120 வயது என்று கணக்கு வைத்தா கூட அதிகபட்சம் இப்பெல்லாம் 60, 70, 80லேயே இறப்புகள் வருகின்றன அப்படின்னு பார்க்கிறோம். பல்வேறு உயிரினங்களும் ஒரு நாள் பட்டாம்பூச்சி இறந்துருது, அதே போல ஈசல் பூச்சி ஒரு நாளில் இறந்து விடுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் இந்த ஆமைகள் 400-500 ஆண்டு காலம் வரை உயிர் வாழக்கூடிய அந்த தன்மை பெற்றவை அப்படின்னு பார்க்கிறோம். எனவே சித்தர் பெருமக்கள் ஆமையை மிக முக்கியமான ஒரு குறியீடாக முன்னுதாரணமாக வைக்கிறார்கள். அதே போல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யானை வந்து பார்த்தீங்கன்னா அது உணவு ஒரு நாளைக்கு 200 கிலோ, அது இலை தழை உள்ளிட்ட தாவர மரக்கறியைத்தான் அது உண்கிறது. அப்படி இருக்கும்போது அதுக்கு ஆற்றல் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது மிக நுட்பமான ஒரு அறிவு குறியீடாக பார்க்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய யானை வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய உருவத்தில் இருந்தாலும் கூட, வலிமையோடு இருந்தாலும் கூட, அது கூர்மையான நுண்ணறிவு கொண்ட ஒரு விலங்காக இருக்கிறது என்பதை கண்டறிந்த சித்தர் பெருமக்கள் தான் அந்த யானையை வந்து பார்த்தீங்கன்னா அது மூச்சு பயிற்சி என்பதை குறிப்பதற்காகவும், நுண்ணறிவு என்பதை குறிப்பதற்காகவும், அறிவு நுட்பம் கொண்டது என்பதை குறிப்பதற்காகவும், அதே போல அது மிக வந்து ஒரு அழகான ஒரு விலங்கு என்பதற்காகவும் அதை வழிபடு கடவுளாகவே குறியீடாகவே இங்கே வைத்து நாம் விநாயக வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த பிள்ளையார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஆனைமுக கடவுள் வழிபாடு என்பது இங்கே தமிழர்களிடமே இருக்கிறதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஆனைமுக வழிபாட்டை கொண்டிருக்கக்கூடிய அந்த யானைகளை எப்படி தமிழ்நாடு அரசு பாதுகாக்க வேண்டும், எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாக்க வேண்டும் இல்லைங்களா? ஆனால் இன்றைய நிலைமை எப்படி இருக்கிறது? காடுகளுக்குள் தண்ணீர் கிடைக்காதாலும் அங்குள்ள சூழல்கள் வந்து சரியில்லாத காரணத்தினாலும் வனத்துறை எவ்வளவோ அவர்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் என்ன செய்வாங்க, மேலே இருக்கக்கூடியவர்கள் ஒரு கொள்கை முடிவு எடுக்க வேண்டும். இவ்வாறு யானைகள் வந்து அதே போல வந்து யானைகளுடைய வழித்தடங்கள் எல்லாம் தற்பொழுது ஆக்கிரமிக்கப்பட்டு அது ஆட்டமாடும் மைதானங்களாக, ரெக்கார்ட் டான்ஸ் மைதானங்களாக மாற்றப்படுகிறது. அவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விட வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு திராவிட இயக்க அரசுகள் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இதே இப்போ அந்த சாமியாருக்கு நீங்க அனுமதி கொடுத்துட்டீங்கல்ல, அதே போல எல்லாத்துக்கும் நீங்க கொடுத்து தான் ஆக வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர்களை தங்களை ஆளாக்கி கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய எல்லா யானை வழித்தடங்களும் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவை ரிசார்ட்டுகளாகவும் வீடுகளாகவும் தங்கும் விடுதிகளாகவும் மாற்றப்பட்டுட்டு. என்ன காரணம்னா, நான் வந்து இந்த சாமியார் டான்ஸ் ஆடுற சாமியாருக்கு நான் கொடுக்காம நீங்க தடுத்திருந்தீங்கன்னா அதை சொல்லியே யாருக்குமே அனுமதி கிடையாது என்று சொல்லியிருக்க முடியும். ஆனால் இவர்கள் ஏதோ ஒரு வந்து நலனுக்காக இது போல டான்ஸ் ஆடக்கூடிய சாமியார்களுக்கு ஆனை வழித்தடங்களை முழுவதுமாக குறிப்பாக marudhamalai உள்ளிட்ட இடங்கள் எல்லாம் அதை சுற்றி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளில் விட்டுறாங்க. இதன் காரணமாக இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் எங்கெல்லாம் யானைகள் வந்து வலசை வந்து கொண்டிருந்த, காலம் காலமாக வலசை வந்து கொண்டிருந்தனவோ அந்த பாதைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு தற்பொழுது புற மின்சார வேலிகள் போடப்பட்ட வீடுகளாகவும் அதே போல ரிசார்ட்டுகளாகவும் தங்கும் விடுதிகளாகவும் சொகுசு விடுதிகளாகவும் மாற்றப்பட்டுச்சு. அப்போ அந்த வலசை போகக்கூடிய யானைகளுக்கு எங்க போனாலும் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மின்சார கம்பி முட்டி அது வந்து அதற்கு வந்து அதிர்ச்சி கொடுக்குது. எனவே அது என்ன பண்ண, தன்னுடைய தண்ணீர் தேவைக்காகவும் உணவு தேவைக்காகவும் தன் பாதையை மாற்றி ஊருக்குள் வந்து விடுகின்றன. இப்படி ஊருக்குள் வருகின்ற யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பசுமாடு வந்து குப்பைத்தொட்டியில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். குப்பைத்தொட்டியில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள், வீசக்கூடிய பொருட்கள் எல்லாம் தின்று கொண்டு அதனுடைய பாலை கறந்து தான் இங்கே வந்து நீங்கள் விற்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதே நிலைமை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யானைகளுக்கும் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. யானைகளுக்கு அந்த போதிய உணவும் அதே போல தம்முடைய வலசை பாதைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் அவர்கள் தண்ணீர் தேவைக்காகவும் உணவு தேவைக்காகவும் மக்கள் வாழ்விடங்களை நோக்கி அவர்கள் வருகிறார்கள். மக்கள் வாழ்விடங்கள்லாம் என்ன, ஏற்கனவே வந்து யானையோட இடத்துல தான் மக்கள் வாழ்விடங்களாகவே மாறிவிட்டன அப்படிங்கிறது இருக்கு. அந்த பார்வையில் நாம பார்க்கணும். எனவே மக்கள் வீசக்கூடிய குப்பைகளை நெகிழிகள் என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் இல்லையா, அது பசியில வந்து தின்றுது. இவ்வாறு தின்று வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது marudhamalai யில் இறந்த ஒரு பெண் யானை அதனுடைய வயிற்றில் வந்து பார்த்தீங்கன்னா முழு வளர்ச்சி பெற்ற ஒரு யானை குட்டி ஒன்று இருந்ததை எடுத்து வந்து காமிச்சாங்க வனத்துறை மருத்துவர்கள். இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய ஒன்று. நீங்கள் ஒன்றே ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து அதனுடைய வயிற்றில் நெகிழி இருந்தது, பிளாஸ்டிக் இருந்தது என்று இப்பொழுது கண்டுபிடிச்சாங்க. இதற்கு முன்பாக நீங்கள் ஏற்கனவே இதே பகுதியில் marudhamalai உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் பகுதியில் இறந்த யானைகள், அது கோயம்புத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதியில் இறந்த யானைகள் பலவற்றினுடைய வயிற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரசாயன உரங்கள் இருந்தது. அந்த உடற்கூறு ஆய்வில் கண்டெடுக்கப்பட்டது. ஆக வனத்துக்குள் இயற்கையாக ரசாயனமற்ற நல்ல இயற்கையான இலை தழை காய் கனிகளை உண்டு வாழ்ந்த யானைகள் அங்கே காடுகளுக்குள் அவர்கள் வாழ்விடங்கள் பறிக்கப்பட்ட காரணத்தினால் நகரங்களை நோக்கி வந்து நகரத்தில் வேளாண்மை செய்யக்கூடிய விவசாயிகள் அவர்கள் இடக்கூடிய ரசாயன உரங்கள் போட்ட அந்த பயிர்களையும் அதே போல வாழை உள்ளிட்ட பல்வேறு தாவரங்களை எல்லாம் உண்பதால் அந்த வயிற்றுக்குள் ரசாயனம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதே போல தற்பொழுது நெகிழிகள், பிளாஸ்டிக் வந்து வயிற்றுக்குள் இருந்தது. அதனால் அது உயிரிழந்து அதனுடைய வயிற்றுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சிசு இருக்கிறது. ஆக இவ்வளவு நுண்ணறிவு வாய்ந்த இந்த தமிழர் மெய்யியலில் ஆன்மீகத்தில் ஒரு வழிபடு கடவுளாக வழிபடக்கூடிய ஆனைமுக கடவுள் என்று சொல்லக்கூடிய யானைகளை இந்த திராவிட அரசுகள் பராமரிப்பது இவருடைய கொள்கை முடிவு ரீதியாக யானை வலசை பாதைகளை எல்லாம் அடைத்துவிட்டு, காரணம் கேட்டால் ஒரு சட்டமன்றத்திலேயே வந்து ஒரு வனத்துறை அமைச்சர் சொன்னார், இதுவரை நாங்கள் வலசை பாதையை கண்டுபிடிக்கவில்லை, கண்டறிந்து கொண்டிருக்கிறோம் என்றார். உடனே வந்து துரைமுருகன் மூத்த அமைச்சர் இருந்து 3 ஆண்டுகளாகிவிட்டது, இன்னுமா கண்டுபிடிக்கிறீர்கள் என்று ஒரு கேள்வி எழுப்பினார். ஆக இவர்களுக்கெல்லாம் இந்த யானை வலசை பாதையோ இயற்கையை பற்றியோ எந்த விதமான எண்ணங்களும் இல்லை. தாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், அதன் மூலம் சொகுசாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். எப்படி அந்த பெண் யானை வயிற்றில் ஒரு சிசு முழு வடிவம் பெற்ற யானைக்குட்டி இருந்ததோ அதே போலத்தான் தங்களுடைய குழந்தைகளுக்கும் நாளை நடைபெறும் என்று இந்த அமைச்சர்களுக்கும் இந்த அதிகாரிகளுக்கும் இந்த அதே போல இந்த திராவிட இயக்க கட்சியினருக்கும் தெரியவில்லை என்பதுதான் மிகவும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெடு வாய்ப்பான ஒரு தகவலாக இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து தொடர்ந்து அவப்பெயர்களையும் அவமானங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய பெருவெளி தளத்தை 106 ஏக்கர் பெருவெளி தளத்தை இவர்கள் சிதைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டதற்கு பிறகு தொடர்ந்து அவமானங்களையும் அசிங்கங்களையுமே திமுக சந்தித்துக் கொண்டிருக்கிறது, திராவிட இயக்கங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய, திராவிட என்று சொல்லிக் கொண்டு திரிகிறவர்களுடைய முகங்கள் கிழிந்து வந்து தற்பொழுது அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறார்கள். ஏனென்றால் அவர்களிடம் நேர்மை இல்லை, உண்மை இல்லை. ஒரு கொள்கை ரீதியாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மறுப்பு என்கிற கொள்கையிலும் பொய், சாதி ஏற்றத்தாழ்வை ஒழித்தோம் என்பதிலும் பொய், மத ஏற்றத்தாழ்வை ஒழித்தோம் என்பதும் பொய், எல்லாமே கட்டுக்கதைகள் வெட்டுக்கதைகளாக இவர்கள் இருந்து கொண்டு தொடர்ந்து பொய்யை மட்டுமே பரப்பிக்கொண்டு பாலியல் இச்சைகளை தூண்டி அதன் மூலமாக பல்வேறு மகிழ்ச்சிகளை அடையக்கூடிய லூலு குழுக்களை போன்ற குழுக்களைத்தான் இவர்கள் பின்னணியில் வைத்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் இவர்கள் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக வெளியுலகத்திற்கு வெளியுலகம் அறிந்து தற்பொழுது இந்த பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய, திராவிட இயக்கங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு நிற்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தா, இவர்களுக்கு இங்கே தமிழருடைய மிக முக்கியமான மெய்யறிவு, தமிழருடைய அறம் சார்ந்த எந்த விதமான அதோடு ஒட்டி போகாமல் இவர்கள் எல்லா தமிழர்களை எல்லாம் திராவிடர்களாக மாற்ற முனைவது, தமிழர்களை எல்லாம் நீங்கள் வந்து இது போன்று நாகரிகமற்ற ஒரு பண்பற்ற ஒரு இயற்கைக்கு ஒவ்வாதவர்களாக மாற்றக்கூடியது என்கிற இயற்கைக்கு எதிரான செயல்பாடுகளை இவர்களெல்லாம் கைகளில் எடுத்த காரணத்தினால்தான் இயற்கை இவர்களை கைவிட்டு விட்டது. தற்பொழுது அந்த இயற்கையினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய யானை அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மரணித்துக் கொண்டே இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக பெண் யானை குட்டியோடு இறந்திருக்கிறது. இதெல்லாம் இந்த அரசிற்கு ஒரு கெடுங்குறி, ஒரு பேட் சைன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இதுதான் நீங்க வந்து நடந்திருக்கிறது. இது நீங்கள் வந்து உடனே இந்த பெரியாரி, அம்பேத்கர், திராவிட இயக்கங்கள் எல்லாம் அது ஐயோ அப்படிலாம் இல்லாத மூடநம்பிக்கை என்பார்கள். சரி, மூடநம்பிக்கையாக இருந்து விட்டு போகட்டும். ஒரு இயற்கையினுடைய ஒரு மிக முக்கியமான நீங்கள் மீண்டும் வந்து இது உருவாக்கவே முடியாத ஒரு யானை, அது போன்ற இயற்கையான சூழ்நிலையில் அந்த யானையை நீங்கள் உருவாக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விலங்கினத்தை நீங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அர்பனைசேஷன் என்கிற பெயரில், நகரமயமாக்கல் என்கிற பெயரில் மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே வந்து விலைக்கு விற்று அடமானம் வைத்து நீங்கள் அங்கே வந்து யானையினுடைய வலசை பாதைகளை தடுத்து அதனுடைய உயிரினங்களை வந்து அழித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இயற்கையினுடைய மிக அழகான, மிக பிரம்மாண்டமான, மிக வந்து நுட்பமான கூரறிவு கொண்ட ஒரு விலங்கினம் யானையை நீங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த அடிப்படை உயிர்மநேயம், இந்த அடிப்படை நீங்கள் ஒரு மானுடத்தினுடைய ஆறறிவு படைத்த மானுடர்கள் பகுத்தறிவாளிகள் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள் இல்லையா? இப்படி ஒரு அரிதான ஒரு விலங்கினத்தை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அரிதான விலங்கினங்களை இயற்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆறுகளை நீங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மலைகளை உடைத்து விற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் நீங்கள் வந்து செய்து கொண்டு நீங்கள் உங்களை பகுத்தறிவாதிகள், அம்பேத்கரிய, திராவிட, பெரியாரிய, மார்க்சியவாதிகள் என்று சொல்லிக் கொள்வதற்கு வெட்கப்பட வேண்டாமா? ஆக இது இப்படித்தான் இவர்களெல்லாம் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய கெடுங்குறி. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான, குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை சேகர் பாபு அவர்கள் 3000 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்திவிட்டோம், ஆன்மீகம் தலைத்து வைத்து விட்டோம், திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு நாங்கள் தான் சர்வதேச மையம் கட்டப்போகிறோம் என்று வள்ளல் பெருமானோட கொள்கைக்கு நேர் எதிராக அந்த பெருவழித்தலத்தை சிதைத்து நீங்கள் கட்டடங்கள் எல்லாம் கட்ட முனைகின்ற போதே அன்று தொடங்கியது திமுகவிற்கு மரண அடி. அன்றிலிருந்து இன்று வரை நீங்கள் அங்கே டாஸ்மாக் அன்று வந்து போதை மருந்து கடத்தல் தடுப்பில் மாட்டினார்கள் திமுக நிர்வாகிகள். இன்று திமுகவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவரே அவருடைய நண்பர்களே தற்பொழுது டாஸ்மாக் ஊழலில் மாட்டி நிற்கிறார்கள். ஆக அவப்பெயரும் அசிங்கமும் திராவிட இயக்கங்களுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் அவர்களுடைய செயல்பாட்டினால்தான், அவர்கள் தாங்கள் முன்வைக்கக்கூடிய கொள்கைகளிலே அவர்கள் வந்து பொய்யாக நடிக்கின்ற காரணத்தினால்தான் இன்று அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறார்கள். இன்று இயற்கையினுடைய அம்சமான யானை தற்பொழுது வந்து தொடர்ந்து உயிரிழந்து கொண்டிருக்கிறது. உயிரிழப்பு கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன அந்த யானைகள் இந்த அரசாங்கத்தினுடைய தவறான கொள்கைகளாலும் இந்த நகரமயமாக்கல் காரணமாகவும். இதெல்லாம் திமுக மு.க. ஸ்டாலின் ஐயா தலைமையிலான சேகர்பாபு அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அந்த துறையை சார்ந்தது அந்த யானை என்கிற அடிப்படையில். இறந்து போன யானை அல்ல, பொதுவாக யானைகள் என்றாலே அவை வந்து வழிபடு கடவுளாகவும் இந்து சமய அறநிலையத்துறையினால் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு இயற்கையினுடைய அம்சம் யானைகள் என்கிற அடிப்படையில் சொல்றோம். தற்பொழுது இதெல்லாம் மிகப்பெரிய கெடுங்குறி என்பதை இந்த ஆட்சியாளர்கள் உணர்வார்களா என்று தெரியாது, ஆனால் இயற்கைக்கு தெரியும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.